நவம்பர் 23. பாடுதரும் பாட்டு. கடவுள் என்னை கொன்று போட்டாலும் அவர் மேல் நம்பிக்கையாயிருப்பேன். யோபு 13:15. கடவுள் உன்னை ஆசீர்வதிக்கும் போது அவருக்கு ஆராதனை செய். அவர் உன்னை சங்கடப்படுத்தும் போது அவரை சபித்துவிடு. இதுதான் திருமதி யோபு அம்மையாரின் தத்துவம். யோபு 2:8-10 வரை. அநேக கிறிஸ்தவர்களின் மனப்பான்மையும் இப்படியே இருப்பது வருந்தற்குரிய. நாம் ஒருவேளை ஆண்டவரை நேரடியாய் சபிக்காமல் இருக்கலாம். ஆனால் அவரை போற்ற தவறும்போது செய்வது என்னதோ? இயேசுவிடமிருந்து பெற்றுக்கொள்ளும் ஆசீர்வாதங்களுக்காகவே நாம் அவரை பின்பற்றினால் அது காரியக்கார மார்க்கமும் உறவுமாகும். பிரச்சனைகளும் போராட்டங்களும் இருந்தும் அவரை பின்பற்றுவதே உண்மையான ஆராதனையும் கலப்படமற்ற பக்தியும் ஆகும். அரசன் நேபுகாத் நேச்சாரிடம் அந்த 3 எபிரேய வாலிபர் பேசியது அவனது திட்டத்தை பலமிழக்கச் செய்தது. கண்ணியமாக ஆனால் உறுதியாக அவர்கள் கொடுத்த பதில், நாங்கள் வழிபடுகின்ற எங்கள் கடவுள் எரிகின்ற தீச்சூளை நின்று எங்களை மீட்க வல்லவர். அப்படியே அவருக்கு மனமில்லாமல் போனாலும் அரசரே, நாங்கள் உம்முடைய தெய்வங்களை வழிபட மாட்டோம். முதல் நூற்றாண்டு கிறிஸ்தவர்களிடமிருந்த துணிவும் இதுவே. அவர்களது அயராத நற்செய்தி அறிவிப்பு பணிக்காய் அவர்கள் உதைக்கப்பட்ட போது இயேசுவின் பெயருக்காக தாங்கள் பாடுபடுவதற்கு கிடைத்த பாக்கியத்தை எண்ணி குதூகலித்தார்கள். கடைசி காலத்தின் கடைசி கூட்டத்திற்குள் வரவர நமக்கு இன்ப நாட்களை விட துன்ப நாட்கள் அதிகமாயிருக்கும் போல தோன்றுகிறது. அதனால் நாம் முறுமுறுத்து கடவுளை குற்றம் சாட்டக்கூடாது. ஏனெனில் அடிப்படையாகவே நாம் கிறிஸ்துவை விசுவாசிப்பதற்கு மட்டுமல்ல, அவருக்காய் பாடுபடவுமே அழைக்கப்பட்டிருக்கிறோம். பிலிப்பியர் 1:29. பாடுபடும் சிலாக்கியம் என்ற ஒரு மொழியாக்கம் இதை குறிப்பிடுகிறது. விறுவிறுப்பான கிறிஸ்தவன் பிசாசின் கோபத்திற்கு ஆளாகியே தீர்வான். பிசாசு அவனை உடலிலும் மனதிலும் ஆன்மீகத்திலும் பொருளாதாரத்திலும் சமூக வாழ்விலும் விரட்டி விரட்டி தாக்குவான். கிறிஸ்து நமக்காய் உயிர் கொடுத்திருப்பாரானால் நாம் படும் பாடு எதுவும் பெரிதல்ல. நாம் செய்யும் தியாகம் எதுவும் பிரமாதமும் அல்ல. பாடுகளல்லோ உம்மை மகிமையில் பூரணமாய் சேர்த்ததே. உமோடு நானும் பாடு சகிப்பேன், என் ஜீவனையும் வைத்தேன். இன்பம் எனக்கினியே என் அருமை இயேசுதான் என் பங்கல்லோ. நேசரின் பின்னே போகத் துணிந்தேன், பாசம் என்னில் வைத்ததால். சகோதரி சாராள் நவரோஜ்.